கண்களால் பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே ரைட் பிரெயினில் பதிவாகும்.
ஸ்டோர் ஆகும். ஆ.
சரிங்களா? கண்களால் பார்க்கக்கூடிய குறியீடுகள் எல்லாமே ரைட் பிரெயினில் ஸ்டோர் ஆகும். ரைட் பிரெயினை ஆக்டிவேட் பண்ணும். அந்த குறியீடுகளை எத்தனை வாட்டி பார்த்தாலும் புதுசாக தெரிகிற மாதிரி ஒரு குறியீடுகள்லாம் இருக்கும். நிறைய குறியீடுகள் இருக்குது. இப்போ ஸ்வஸ்திக்னா நமக்கு தெரியும் இப்படி, சரிங்களா? இது ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். இன்னும் நிறைய குறியீடுகள் இருக்குது, நிறைய சிம்பிள்ஸ் இருக்குது. அதை நீங்கள் எத்தனை வாட்டி பார்த்தாலும் புதுசாக தெரியும்.
ம்.
இப்போ ஆலயங்கள்லாம் வந்து நிறைய ஆலயம் என்பது கருவறை சுற்றி இருக்கக்கூடிய பெரிய இடம். அந்த இடத்துல அவ்வளோ ஸ்கல்ப்சர்ஸ், அதாவது என்னென்னா நிறைய பெயிண்டிங்ஸு செதுக்குனது, நிறைய ஓவியங்கள், சிற்பங்கள், குறியீடுகள்லாம் செதுக்கியிருப்பாங்க.
ஆஹா.
நீங்கள் அதெல்லாம் வந்து அதெல்லாம் எதுக்கு லட்சக்கணக்கான குறியீடுகள் செதுக்குறாங்க? ஆனால் நம்ம அதெல்லாம் பார்க்காம நேரடியாக கருவறைக்கு போயிட்டு கொடிமரத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிடுறோம். எதுக்கு அவ்வளோ பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த குறியீடுகளை, அந்த சிற்பங்களை, ஓவியங்களை, அதை வடிச்சதெல்லாம் பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா உங்களோட ரைட் பிரெயின் ஆக்டிவேஷனுக்காக தான் உங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய முன்னேற்ற நிலையை அடையணும் அப்படின்னா வலது பக்க மூளையோட ஆற்றல் மிக மிக முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அதில் தான் கற்பனை ஆற்றல், சிந்தனை ஆற்றல், படைப்பாற்றல், ஒன்னோட ஒன்று கோர்த்து பார்க்கறது, இதெல்லாம் ரைட் பிரெயினோட தன்மை தான்.
கண்டிப்பா.
சரிங்களா? லெஃப்ட் வந்து ஜஸ்ட் படித்ததை வச்சுக்கோ, கொஞ்சம் இன்டெலெக்சுவலாக திங்க் பண்ணும். ஆனால் கனெக்ட் பண்ணுறது, கிரியேட்டிவிட்டி, இதெல்லாமே ரைட் பிரெயின் ஆக்டிவேட்டில் இருக்கவங்க மட்டும்தான் அந்த மாதிரி துறையில் இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம்ன்ற சொல்லிட்டு தான் நம்ம கோயில்களில் நிறைய குறியீடுகள், சிற்பங்கள்லாம் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கவனிக்க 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 ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.